Your honour, this is a fabricated case. Your honour, கோர்ட்டோட நேரத்தை வீணடிக்கிறாங்க. டிவோர்ஸோட கிரவுண்ட்ஸை கூட ஒழுங்கா தெரிஞ்சுக்காதவங்க தான் வக்கீல் கோர்ட்டை போட்டு வந்திருக்கிறது. Kindly dismiss this case.
RP உட்காரு பாப்போம்.
இனி புதுசா என்ன பொய் எடுத்துட்டு வர போறாங்க?
உட்காரு ஆர்பி.
ம் ம்.
Your honour, may I?
S.
ஒரு ஆளு, பழைய ஆளு தான். அவர் என்ன பண்றாருன்னா, தினம் தினம் பார்த்தீங்கன்னா அவரோட ஆட்டை ஒரு செவுத்துக்கிட்ட கொண்டு வந்து புல்லு மேய விட்டுருவார்.
இவர் என்னத்தை தான் சொல்லிட்டு இருக்காரு?
நீங்கள் என்ன கதை சொல்கிறீங்களா?
கதையில் ஒரு விஷயம் இருக்கு சார்.
ம்.
ஒரு நாள் அந்த செவுரு அப்படியே டமால்னு இடிஞ்சு விழுந்து ஆடு செத்து போயிடுது. ஆட்டோட ஓனர் ஸ்ட்ரெயிட்டா கோர்ட்டுக்கு வந்து கேஸை கொடுத்தாரு. ஜட்ஜு உடனே சுவரோட ஓனரை பார்த்து சொன்னாரு, நீ தான் குற்றவாளி, உன்னோட சுவர் இடிஞ்சு விழுந்துதான் ஆடு செத்து போச்சுன்னு. அந்த ஆள் சொன்னாரு, சுவரை கட்டின ஆளோட தப்புனால தான் சுவர் இடிஞ்சு விழுந்து ஆடு செத்து போயிடுச்சுன்னாரு. சுவர் கட்டின ஆள் சொன்னாரு, தப்பு கலவை மிக்ஸ் பண்ண ஆளோடதுன்னு. கலவை மிக்ஸ் பண்ண ஆள்கிட்ட கேட்டா அந்த ஆள் சொல்றாரு, என்னோட தப்பால ஆடு சாகலன்னு. கடைசியில இதுல யார் குற்றவாளி தெரியுமா? அந்த ஆட்டை சுவத்துக்கு பக்கத்துல கொண்டு போய் கட்டினவர் தான். அதாவது அந்த கேஸை கொடுத்த ஆளே குற்றவாளின்னு தீர்ப்பாகுது. கோர்ட் அந்த ஆளுக்கு தூக்கு தண்டனையும் கொடுத்துருச்சு.
Come to the point.
Your honour, பழைய கதை தான். ஆனா இந்த சூழ்நிலை தான் இப்போ என் கட்சிக்காரர் இருக்கும். இதுல ஆடு அவரோட கல்யாணமும் ஆட்டோட ஓனர் அவரே தான். தயவு செஞ்சு அவரை தூக்கில மட்டும் போட்டுறாதீங்க.
Please come to the point.
I want to cross examine PW 10 to PW 15.
புது ஆளை விசாரணை பண்ணும்போது எனக்கும் தெரியப்படுத்தணும்ல. இது என்னப்பா இது?
சார், நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க சார். உங்களுக்கு சில விஷயம் சரியா புரியல. இப்பதான் சார் ஃபைல் பண்ணியிருக்கேன்.
மார்க் பண்ணிட்டீங்களா?
Yes your honour.
இதெல்லாம் வேணுமா?
ரெலவெண்ட்டானது தான் சார்.
ம்.
ஆகஸ்ட் 30.
இது பப்ளிசிட்டி பண்றதுக்காக இவர் பண்ற வேலை தான் சார் இது. இவர் சொல்ற மாதிரியெல்லாம் நீங்க ஆடக்கூடாது சார்.
ஆர்பி, எனக்கு முன்னாடி வர்றது வக்கீலுங்க இல்லை, புகார் மட்டும்தான். பிரச்சனையை உருவாக்குறதுக்கு இல்லை, பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு தான் கோர்ட்டு. புரியுதா? அப்புறம் போன வாட்டி மாதிரி தில்லு முள்ளு பண்ணிட்டு என் கோர்ட்டுக்கு வரக்கூடாது. நேர்மையான விஷயமா இருந்தால் தான் கேட்பேன். ரைட்?
சார், RP sir, நீங்க மட்டும் ஸ்கோர் பண்ணணும்னா எப்படி?
ஆ, நீ விளையாடுறா, நாம பார்ப்போம்.
தாராளமா நல்லா பூந்து விளையாடலாம் வாங்க. என் வயசை விட உங்க எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம் இல்ல. முடிஞ்ச அளவுக்கு ஓடி ஸ்கோர் பண்ண பாருங்க சார்.
ஓ,
எங்க இருக்க? நான் வந்துட்டேன்.
ஏங்க ரெடியா?
ஆ,
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கீங்களா?
இந்த கவரை மட்டும் அங்க கொடுத்தா போதும்.
ஆ ஓகே, நான் கூப்பிடுறேன்.
மற்ற விஷயம்லாம் நான் பேசிட்டேன். போ. ம்.
ஹாய்.
ஏய், என்னாச்சு?
இல்ல ஒண்ணும் இல்ல, நான் அப்புறமா சொல்றேன்.
நம்ம ஸ்டேட்டோட ஜுடிஷியரி வரலாற்றுல முதல் முறையா விசித்திரமான ஒரு டிவோர்ஸ் கேஸ், அரேஞ்ச் மேரேஜ்ங்கிற ஒரு சம்பிரதாயத்தையே கூண்டுல ஏத்த போறாங்க அட்வொகேட் பிரதீபன் டீம். அவருடைய கட்சிக்காரர் சஜித்குமார் Amminippilla.
தன்னுடைய கல்யாணத்துக்கு காரணமா இருந்த மேட்ரிமோனிக்காரரையும் ஜோஷியக்காரரையும் சொந்த குடும்பத்துல இருக்கிறவங்களையும் அட்வொகேட் பிரதீபன் மூலமா குடும்ப கோர்ட்ல ஏத்த போறாரு சஜித்குமார் Amminippilla என்ற ஒரு இளைஞன்.
உங்களை நம்பி தானே கேஸ் கொடுத்தோம். இப்படி பண்ணிட்டா இப்ப என்ன
என்ன இது?
நீங்க
பண்றது?
இந்த மாதிரி
ஏன்
எல்லாரும் இப்படி ஒன்னா
இப்படி வந்தா நாங்க என்ன
இப்படி பண்றீங்க சார்?
பேசக்கூடாது.
இதை பாருங்க சார்.
பண்றது சொல்லுங்க.
இங்கெல்லாம் பார்க் பண்ணக்கூடாது, அங்க போய் பார்க் பண்ணுங்க.
அப்படின்னா நீயே கொண்டு போய் பார்க் பண்ணிக்கோ போ.
யோ, எங்கே இருந்தியா வர?
கல்யாணம்னா நான் விளையாட்டா உங்களுக்கு?
என்ன சார் இது? ஒரு 10-400 கல்யாணம் நடத்துற ஃபேமஸான புரோக்கர் தான் நான்.
ஆ ஆ ஆ
ஆமா நிறுத்துங்க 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 நிறுத்துங்க.
நாங்கெல்லாம் வாழ வேண்டாமா? எந்த ஊர்ல சார் நடக்கும் இந்த அநியாயம்?
இது அம்மனிக்காக மட்டும் நடக்கிற ஒரு போராட்டம் இல்ல. அரேஞ்சு மேரேஜ்ங்கிற தொல்லையில மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் நடக்கிற ஒரு போராட்டம் இது. இந்த முழக்கம் எட்டு திக்கும் கேட்கட்டும்.
எனக்கு நியாயம் வேணும், எனக்கு டைவர்ஸ் வேணும்.
ஷஜித் குமாரோட பொருத்தம் பார்த்தது நீங்க தானே?
ஆமா.
எத்தனை பொருத்தம் இருந்தது?
10க்கு 10 பொருத்தம் சரியா இருந்துச்சு.
<laughs> அத்தனை பொருத்தம் இருந்தும் ஏன் சார் அவர் டிவோர்ஸ் கேட்டு வந்திருக்காரு?
அது
அதாவது நீங்க பொருத்தம் மட்டும்தான் பார்த்திருக்கீங்க, எது பொருந்தலைங்கிறத பார்க்கல இல்லையா? உங்க பேர் என்ன?
Shanmugan, care of Mangalam matrimony.
எத்தனை கல்யாணம் நடத்திருப்பீங்க?
யாரு?
நீங்க தான்.
<laughs> இது என்ன கேள்வி? இவ்வளவு ஃபேமஸான ஒரு புரோக்கர் எத்தனை கல்யாணம் நடத்திருக்கீங்கன்னு கேட்டா ஏகப்பட்டது நடத்திட்டோம்.
ஆமா ஆமா. அதுல எத்தனை டிவோர்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லுங்க.
அது கல்யாணம் சொர்க்கத்துல தானே நடக்குது.
ஆ,
நான் ஒரு மீடியேட்டர் மட்டும் தானே.
இவருக்குமா?
ஆமா, அப்படிதான்.
அப்ப இந்த சொர்க்கத்துல நடக்கிற கல்யாணத்தோட டீடைல்ஸ் உங்களுக்கு எப்படி கிடைக்குது? அங்கிருந்து போன் வருமா இல்ல இமெயில் மூலமா தெரிவிப்பாங்களா?
அது சொர்க்கத்துல இருந்து.
இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி பையனும் பொண்ணும் பார்க்கறதுக்கும் பேசுறதுக்கும் நீங்க ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி தருவீங்களா?
அது எதுக்கு? கல்யாணத்துக்கு அப்புறம் பார்க்கறது பேசுறது எல்லாம் அவங்க ரெண்டு பேரும் தானே, அப்புறம் எதுக்கு தனி ஒரு வாய்ப்பு?
அப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடி பையனுக்கும் பொண்ணுக்கும் பார்க்கறதுக்கும் பேசுறதுக்கும் நீங்க ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறது இல்லை. That's all your honour.
ஆமாம்.
உங்க பையன் உங்ககிட்ட வந்து அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு உங்ககிட்ட எப்போவாவது சொல்லியிருக்காரா?
கிடையாது.
அப்புறம் எதுக்குங்க அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க?
நமக்கு தெரியும்ல அவனுக்கு கல்யாண வயசு ஆயிடுச்சுன்னு.
அது எப்படி தெரியும்? அவர் ஏதாவது குறிப்பிட்ட சிக்னல் கொடுத்தாரா உங்களுக்கு, தனக்கு கல்யாண வயசு ஆயிடுச்சு அப்படின்னு?
முகேஷ்குமார், உங்களோட நண்பன் அழகானவன் தான்.
Your honour. ஓரளவுக்கு.
அவனுடைய மனைவி அழகி தானே? அதில் சந்தேகம் இல்லையே? பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஆமாவா இல்லையா?
அழகிதான்.
அப்புறம் எதுக்காக அவன் டைவர்ஸ் கேட்குறான்? அவங்க பர்ஃபெக்ட் மேட்ச் தானே?
ஆ
நிஜமாவே அவங்க பொருத்தமான ஜோடி தானே?
ஆ
இனி சொல்லு, ஏதாவது குறை சொல்ல முடியுமா அவனுடைய ஒய்ஃபை பற்றி? இல்லை இல்லை, எதுவுமே இல்லை இல்லை. அவங்க பிரிய வேண்டிய அவசியமே இல்லைன்னு நான் உங்ககிட்ட சொன்னால் முகேஷ்குமார் அதை சரின்னு சொல்லுவியா இல்லைன்னு சொல்லுவியா?
ஆ
சரின்னு சொல்லுவியா?
சம்மதிப்பியா சம்மதிக்க மாட்டியா?
சம்மதிக்கும்.
சம்மதிப்பேன்.
சம்மதிப்பேன். Thank you.
Thank you, thank you.
ம்.
That's all your honour.
கல்யாணத்தை நடத்துனது நீங்க தானா? இப்படி அமைதியா நின்னீங்கன்னா எப்படி? கேள்விக்கு பதில் சொல்லுங்க. என்ன இது? ஏதாவது ஒன்று சொல்லுங்க. நீங்க எப்படிலாம் பேசாம இருக்கக்கூடாது, ஏதாவது சொல்லுங்க.
நீ எதுக்கு இதெல்லாம் தலையிடுற? எங்க வீட்ல பெரிய கல்யாணம்லாம் அப்படித்தான் நடக்கும். நாங்கெல்லாம் அப்படிதான் சிறப்பா நடத்துவோம். நீ இன்னொரு வாட்டி நல்லா போய் விசாரிச்சுட்டு வா.